Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போறது குடியரசு தின விழாவை முன்னிட்டு நடைபெற்ற பகுதி சபா கூட்டத்தில் வீடு இல்லாத அனைவருக்கும் தமிழக முதல்வரின் கவனத்திற்கு கொண்டு சென்று வீடு பெற்றுக் கொடுப்பதே தனது லட்சியம் என நெல்லை மாநகராட்சி மேயர் அதிரடியான வாக்குறுதியை கொடுத்துள்ளார். இந்த வாக்குறுதி அப்பகுதி மக்கள் மத்தியில் மிகப்பெரிய மகிழ்ச்சியையும் பாராட்டையும் பெற்றுள்ளது. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். மேயரின் வாக்குறுதி குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க.
நீங்கள் அவ்வளோ பேரும் என்கிட்ட மனு தாங்க. நான் என்னுடைய லெட்டர் பேடில் வச்சு குடிசை மாற்றத்துக்கு கொடுத்து நான் அவ்வளோ பேருக்கும் நம்ம பகுதியில் அவ்வளோ பேருக்கும் அடுக்குமாடி குடியிருப்பில் என்றைக்கும் வாங்கி வைங்க. நம்மளுடைய பிள்ளைகள் வந்து எப்போதும் நமக்கு பாசமாக அன்போடு நம்ம இருப்பாங்க. ஒரு காலங்கள் வரும்போது நமக்குன்னு ஒரு முளை குச்சி இருந்தால் தான் நம்மளை நம்ம பாதுகாத்து விட முடியும். அதனால நீங்கள் அதெல்லாம் கவனிக்கிறப்ப வந்தாங்க, கிட்டானா கவுன்சிலர் வந்தாங்க, மேயர் வந்தாங்க, கட்சியில் முக்கியமான ஆள்லாம் வந்தாங்க, பேசுனாங்க. இதுக்காக அந்த கிராம சபை கூட்டம் கிடையாது. உங்களுக்கு என்ன தேவையோ அந்த தேவையை பூர்த்தி செய்துக்கு தான் நம்ம தமிழ்நாடுடைய முதலமைச்சர், துணை முதலமைச்சர் நீங்க உதயநிதி அவர்கள் எதுக்காக சொல்றதுன்னா, அப்போ நீங்க ஆயிரம் ரூபாய் வந்து இப்போ ஆண்களுக்கு கையில கொடுத்துருந்தா என்ன ஆகும்? அந்த ரூபா ரெண்டு நாள் கூட இருக்காது. பெண்கள் கையில அந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம்னா நான் அடுத்தால கொஞ்சம் கூட்ட போறாங்க. ஒரு காலங்கள் வரும்போது இப்ப அந்த இன்னைக்கு இருக்கிற சூழலுக்கு அப்புறம் அமௌண்ட் கூடும். அதனால தமிழ்நாடுடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் ஐயா வந்து இன்னைக்கு என்னன்னா பெண்கள் கொடுத்த கூட சிக்கனமா கொடுத்தாலும் அந்த சிக்கனமா வச்சுக்கிடுவாங்க. சிக்கனமா அந்த நிர்வாகம் நல்லா இருக்கும், குடும்பம் நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கத்துல தான் உங்க கையில நாங்க பொறுப்பை கொடுக்காங்க. அதனால உங்களுக்கு இப்போ இது வந்துட்டு ஆயிரம் ரூபாய் வந்துட்டு இருக்கு. நான் அடுத்தால அரசு பரிசீலனை செய்யும், உங்களுக்கு விடுபட்ட ஆளுக்கு கொடுக்கும். நீங்கள் அனைவரும் குடிசை மாற்று வாரியம் மூலியமாக நம்ம வீடு ரெடி ஆகிட்டு இருக்கு. ரெடி ஆகிட்டு நீங்க அவ்வளோ பேரும் சேர்ந்து நான் ஒரு அப்ளிகேஷன் கொடுத்து விடுறேன். நீங்க இந்த நிர்வாகிகள் யார் யார் எத்தனை பகுதிகளை நீங்க கூட்டிட்டு வந்துருக்கிறீங்களோ அந்தந்த பகுதியில் விடுபட்ட ஆளுகளுக்கு நீங்க இந்த ஃபார்மை கொடுங்க. உள்ள பண்ணி நம்ம என்கிட்ட ஒப்படைங்க. நம்ம குடிசை மாற்று மூலியம் மூலியமாக வீடை கட்டுவோம்.
வாங்க போய் வீடியோக்குள்ள போகலாம். நெல்லையில் குடியரசு தின விழாவை முன்னிட்டு சிறப்பு பகுதி சபா கூட்டம் இருபத்தி ஐந்தாவது வார்டில் நடைபெற்றது. நெல்லை டவுன் தமிழ் சங்க தெருவில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் பகுதி சபா தலைவர் பக்கீர் முஹைதீன் என்ற ஷேக் பிள்ளை தலைமை தாங்கினார். சிறப்பு விருந்தினராக நெல்லை மாநகராட்சி மேயர் ராமகிருஷ்ணன் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் மனுக்களை பெற்றார். இதனைத் தொடர்ந்து பொதுமக்களின் கோரிக்கையின் பேரில் உடனடியாக நடவடிக்கை எடுக்க அனைத்து முயற்சியும் மேற்கொள்ளப்படும் எனவும் தமிழக முதல்வர் ஸ்டாலின் பொற்கால ஆட்சியில் அனைத்து மக்களுக்கும் தமிழக அரசின் திட்டங்களை கொண்டு சேர்ப்பதே தனது கடமை லட்சியம் எனவும் மேயர் ராமகிருஷ்ணன் தகவல் தெரிவித்தார். மேலும் இந்த பகுதியில் வீடு இல்லாதவர்களுக்கு வீடு பெற்றுக் கொடுக்க தமிழக முதல்வரின் கவனத்திற்கு கொண்டு சென்று அடுக்குமாடி குடியிருப்பில் வீடு பெற்றுக் கொடுப்பதாக அதிரடியான வாக்குறுதி அளித்தார். இந்த வாக்குறுதி அப்பகுதி மக்கள் மத்தியில் மிகப்பெரிய மகிழ்ச்சியும் பாராட்டையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிகழ்ச்சியில் வட்டச் செயலாளர் சுந்தரராஜன், திமுக நிர்வாகி பலரும் கலந்து கொண்டனர்.